வணக்கம், welcome to Natraj Academy. நாள்தோறும் நான்கு, 13ஆம் நாளுக்கான வினாக்கள். 10வது தடவையாக விழுந்தவனுக்கு முத்தமிட்டு சொன்னது பூமி, 9 முறை எழுந்தவன் அல்லவா நீ என்பது யாருடைய கூற்று? அப்துல் ரஹ்மான், நா. முத்துக்குமார், ஈரோடு தமிழன்பன், கழனியூரான். பாரம்பரியத்தில் வேரூன்றிய நவீன மனிதர், கிழக்கையும் மேற்கையும் இணைத்த தீர்க்கதரிசி என்று அழைக்கப்படுபவர் யார்? நேரு, காந்தி, தாகூர், இன்குலாப். சுண்ணாம்பு நீரை பால் போல் மாற்றும் வாயு நைட்ரஜன், நீராவி, கார்பன் டை ஆக்சைடு, ஆக்சிஜன். ஒரு விட்டமும் உயரமும் உடைய உருளை, கூம்பு, கோளம் ஆகியவற்றின் கன அளவுகளின் விகிதம் 1:2:3, 2:1:3, 1:3:2, 3:1:2. பதில் தெரிஞ்சவங்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், இல்லைன்னா நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம். 12ஆம் நாளுக்கான விடைகள். நிமிர்ந்த நன்னடைதான் எங்கே, நிலமெல்லாம் வணங்கும் தோற்றம் நெருப்பினில் வீழ்ந்ததிங்கே என்ற பாடல் வரிகளின் ஆசிரியர் கண்ணதாசன். எல்லா அடிகளும் 4 சீர்களை பெற்று வருவது ஆசிரியப்பா. வளநாடு வனவிலங்கு சரணாலயம் தூத்துக்குடியில் அமைந்துள்ளது. 1 + 2 + 3 + so on so n equal to k எனில் 1 cube + 2 cube + 3 cube so on so n cube என்பது கே ஸ்கொயர். மேலும் இது போன்ற வினாக்களுக்கு Natraj Academy YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.